ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சர்வ அமாவாசை திதி வருகிறது. இந்த வாரம் நம்ம ஒரு முக்கியமான தகவலை நம்மளுடைய ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு, அன்பர்களுக்கு முக்கியமான தகவலை, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் எந்தெந்த சித்தர்களை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வளமாகும் அல்லது வரக்கூடிய இடர்பாடுகள் விலகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. விழா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நம்ம பதில் சொல்ல போகிறோம். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எந்த ஜீவசமாதி சித்தர்களை வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாகும் என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயன்பெறுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் கடகத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார், ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். ஒரு கிரகம் உச்சம் பெற்று வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறார். ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் குரு. அவர் வந்து இப்பொழுது நீச்ச நிலையில் இருக்கிறார். அதாவது ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. ராசிநாதன் வக்ரம் பெற்றால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போது இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏதோ ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைப்பீங்க, சக்ஸஸ் பண்ணலான்னு, அது ஜர்க்காகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கி. இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நவம்பர் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளிட்ட நாட்களுக்கு இந்த ஒரு வாரத்துக்கு கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை கெடு பலனை தருமா? குருவனுடைய நிலையை நம்ம பார்த்துட்டோம். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், நாலாம் இடத்தை பார்க்குறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அந்த மூணு இடத்தை பார்க்கறது, அந்த மூணு இடம் சுபமாகிறது. ஆனாலும் கூட சனி பகவான் நாலில் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. யாருக்கு? இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு நீங்கள் சுலோகத்தை கண்டிப்பாக சொல்லணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே, இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை நீங்கள் சொல்ல சொல்லி, அதாவது சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் அவருடைய கடமையை அவர் சூப்பராக செய்வார். அதில் ஒரு இம்மி அளவு கூட அவர் இது பண்ண மாட்டார். ஆனால் ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் என்ன அப்படின்னு சொன்னால், குரு சனி பகவானை பார்க்கிறார். சனி எந்த ஒரு தீய கிரகத்தையும் சுப மிகுந்த சுப கிரகமான குரு பார்த்தால் அந்த தீய செயல்கள் நடக்காது, மாறாக சுப பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போது நாலாம் இடத்தை சனி இருந்தாலும், அர்த்தாசிரம சனி சென்று கொண்டிருந்தாலும், குரு பார்வை இருப்பதால் நிச்சயமாக நாலாம் இடம் வலுத்திருக்கிறது என்று சொல்லலாம். அப்போ வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க, அதையும் தாண்டி நாலாம் இடம் சுகஸ்தானம். நீங்கள் சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். குரு ராசியை, அதாவது சனி பகவான் ராசியை பார்க்குறார். நாளில் இருக்கும் சனி பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழல். இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. வருமானம் நல்லா வரும். குடும்பம்னா ரெண்டாம் இடம் வருமானம், ப வரும் ப பண வரவு ஏற்படக்கூடிய இடம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொழில் சிறப்பாக சென்று நல்ல வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கிடைக்கப் போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருக்கலாம். இப்போ குரு கடகத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களை எல்லாரும் போற்றி புகழ்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். செல்வாக்கு பெருகக்கூடிய காலம், பேர் புகழ் உயரக்கூடிய அந்தஸ்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனுராசி அன்பர்கள் ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அதாவது பேராசிரியர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு, இது போன்ற அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்லா வேலை பார்ப்பீங்க, நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்கும். பாருங்கள், மூணாம் இடத்துல ராகு இருக்கார். பெரிய கொடுத்து வச்சுங்க நீங்கள். மூணாம் இடத்துல ராகு இருந்தாலே அது ஒன்றே போதுங்க, உங்களுக்கு சாதிச்சுட்டு போயிடுவார். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பெற்று தரக்கூடிய ஒரு உயர்நிலையை பெற்று தருவார் இந்த ராகு பகவான். மூணில் ராகு இருந்தால் அப்படி ஒரு அம்சம். எப்பேற்பட்டாலும் இந்த ராகு பகவான் உங்களை பெரிய அளவு உயர்த்தி காட்டுவார், வருமானத்தை உயர்த்துவார், உங்கள் தரத்தை உயர்த்தி விடுவார். நல்ல அவருக்கு என்னப்பா நல்லா சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. என்ன ஒரு மைனஸ்னால் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகி பெரிய லெவலில் ரீச் ஆகும். நாலாம் இடத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ அந்த சனி பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குறார். எதிரிகள் தொல்லை இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்க போகிறது யாருன்னா நீங்கள் தான். கடன் சுமை இருந்தால் ஒரு சிலருக்கு விழி பிதுங்க வைத்து விடும். அந்த கடனை எப்படி கொடுக்கறது அப்படின்னு ஒரு நிலை இருக்கும். எப்படி ஏதாவது ஒரு ரூட்டு கிளியர் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. மற்றபடி ஒன்றும் குறையில்லை. ஏழுக்குடையவன் உங்களுக்கு புதன் பதினொன்னில் இருக்கிறார்.
வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். அவங்களால நல்லது நடக்க போதா? நல்லது நடக்க போகுது. எப்படி நடக்கும் அவங்களால நல்லது? ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். அதில் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். ஏன்னா பதினோராம் இடம்னால சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அடுத்தது அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா வே வேலைக்கு போகிற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் கிடச்சி அதில் ஒரு ஃபினான்ஷியல் குரோத் அதில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஓடி வந்து உதவி புரிவார்கள். கூட்டு தொழில் செய்கிறவங்க பார்ட்னர்ஷிப்லாம் இந்த காலத்தில் உங்களுக்கு கைகோர்த்து நிற்பாங்க, சந்தோஷமாக செயல்படுவாங்க. கூட்டு தொழிலில் நம்பி கடனை வாங்கி கூட்டு தொழிலில் கூட்டு தொழிலில் இன்னும் நல்ல விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். மற்றபடி எட்டாம் இடத்தில் ராசிநாதனே போய் அமர்ந்திருக்கிறதால எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படாது. நீங்கள் எவ்வளோ பெரிய கல்லன் இருந்தாலும் ரீபே நல்லா பண்ண முடியும், ஒன்றும் பயமில்லை. மற்றபடி உங்களுக்கு வரா கடன்கள் இருந்தால் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அடுத்தவங்க சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக உண்டு. அடுத்தது ஒன்பதுக்குடைய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். ஆனால் ஒன்பதுல கேது இருக்கார். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அவருடைய தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வரும். ஒன்பதுங்கிறது ஒரு ஆன்மீகம் தொடர்பான ஸ்பிரிச்சுவல் தொடர்பான இடம். அப்போ கோயில் குளங்களுக்கு போவீங்களா? வெளிநாடு போகலாம், உள்நாடு போகலாம், இல்லை எங்கே வேணாலும் நீங்கள் கோயில் தீர்த்த யாத்திரை போயிட்டு வரலாம். சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. ஆத்ம திருப்தி, சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆனால் பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கிறார். இப்போ பத்திரிகை துறை பதினொன்றுக்குடைய சுக்கிரனும் பதினொன்றில் ஆட்சி படத்தில் இருக்கார். பதினோராம் இடம் வலுத்திருக்கிறார். என்னதான் புதனுக்கு சனி நண்பன் என்று சொன்னாலும் பத்தாம் வீட்டை சனி பார்ப்பது என்பது அதிகப்படியான ஒரு உழைப்பை காட்டுகிறது.
ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கூட இடமாற்றங்கள் ஏற்படலாம், டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், இல்லை கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாறலாம். ஒரு சிலருக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட ஒன்று ரெண்டு இருக்கும். ஏன்னா சனி பார்க்குது அப்படின்னு சொன்னால் வேலை போயிட்டு அப்புறம் இன்னொரு இடத்துல போய் அதை விட பிரம்மாண்டமாக சம்பாதிப்பீங்க. அங்கேயாவது நான் வெறும் குறைஞ்ச அமௌண்ட்டு தான் வாங்கினேன், இப்போ இங்கே வந்துட்டு நல்லா சம்பாத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த வீட்டை மீறி பதினொன்றில் வந்துட்டார். நீங்கள் வேலையே போனாலும் கவலைப்படாதீங்க. இன்னொரு வாசல், ஒரு வாசல் போனால் ஒரு வாசல் திறக்கும், அது இன்னும் இதை விட பிரம்மாண்டமான சொர்க்க வாசல்னு நினச்சிங்க. அப்போது பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார், பத்தாம் வீட்டை சனி பார்க்கிறார். இன்னல்கள் இளைஞர்கள் வரும் வேலையில் இடம் மாறுவீங்க, மாறினா நல்லது. அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்கெல்லாம் இருக்க முடியாது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்க இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு மனை இதுபோல் ஃப்ளாட்டு வாங்க, அதில் சுப செலவுகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூணுல ராகு இருக்கிறது கொடுப்பன சூப்பர். ஆனால் ஒன்பதில் கேது இருக்கிறது சரியில்லை. அப்போ கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி ராசிநாதன் ஓம் தட்சிணாமூர்த்தியே நமக, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணீங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் என்னென்ன சித்தர்களை வழிபாடு செஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும், பண வருவாய் கிடைக்கும், இடர்பாடுகள் நீங்கி நல்லது நடக்கும், வாழ்க்கையில் சுபீட்சம் அமையும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞானானந்த சரஸ்வதி சுவாமிகள் தலையநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இருக்கா இருக்கான் ஜீவசமாதி. அவரை போய் ஒருத்தர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லை போக முடியாதவங்க ஞானானந்த சரஸ்வதி சுவாமிகளே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள், திருநாமத்தை சொல்லுங்கள். ஓரளவுக்கு சுபீட்சங்கள் வாழ்க்கையில் அமையும், நடக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் கோயிலாண்ட கோயில் பக்கத்தில் ஜட்ஜி சுவாமிகளாம், ஜட்ஜி சுவாமிகள். இதெல்லாம் நெட்டில் போட்டு பாருங்கள். போய் பா நெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இப்போ தான் கிடச்சிருமே, எங்கே இருக்குது ஏதா இருக்குன்னு கிடச்சிரும். அங்கே போயிட்டு வரலாம், கும்பிட்டு வாங்க. இல்லைன்னா போக முடியாதவர்கள் அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள், சொல்லி மகிழுங்கள், வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி நமக்கு எல்லாம் தெரியும், பழனிமலை. இந்த பழனிக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பழனி தேவஸ்தானமே வந்து ஒரு பாலிடெக்னிக் நடத்துகிறாங்க. அந்த பாலிடெக்னிக் காலேஜ் நடத்துகிறாங்களாம். அந்த காலேஜுக்கு பின்புறம் வந்து ஈஸ்வர பட்டர்னு ஒரு அந்த சுவாமிகள் வாழ்ந்து இதுவாக இருக்கார், ஜீவ சமாதியாக இருக்கார் ஈஸ்வர பட்டர். அவரை போய் நீங்கள் நமஸ்காரம் பண்ணிக்கிங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இல்லையா அவருடைய ஈஸ்வர பட்டரையே போற்றி அப்படின்னு அவருடைய திருநாமத்தை சொல்லி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெறுங்கள் என்று சொல்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.